இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு SIR கொண்டு வர போறதா தகவல் வந்திருக்குது.
இறுதி வாக்காளர் பட்டியலையுமே இருபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்க. இது SIR பீகாரில் நடந்த ஒரு இது. அடுத்து பீகார் தேர்தல் முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டில் அவருடைய வேலையை ஆரம்பிப்பார்கள் அப்படிங்கிறது இது ஒரு விஷயம் வருது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யணும்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். இதில் இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புதிதாக இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் ஒரு கோடி பேர் வாக்களிக்க போகிறாங்க. அப்படி பார்த்துட்டிங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி தான் ஏறக்குறைய அவங்க வந்து வெற்றியை நோக்கி போவாங்க. இது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணிலாம் கிடையாது. பாஜக இந்த பக்கம் விஜய் தனியாக நிப்பாட்டி வச்சு அவர் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டை பிரிக்கிறது. எத்தனை வேலை பார்க்குறாங்க பாருங்க. பாஜக தமிழ்நாட்டுக்குள் கால் பதிப்பதற்கு இத்தனை வேலை பார்க்குறாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். வணக்கம். பீகாரில் எப்படி SIR ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிச்சோ அதே போல் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு SIR கொண்டு வர போகிறதா தகவல் வந்திருக்குது. எப்படி பார்க்கறது நம்ம? ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் இந்த SIR கொண்டு வரதுனால என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது?
இல்லை, இந்த SIR அப்படிங்கிற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு ஒரு வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் நடக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி வாக்காளர் முகாம் நடத்துவாங்க. அதாவது எலெக்ஷன் இது ஓட்டிங் கேம்பெயின் நடத்துவாங்க. நூறு சதவீதம் வாக்களிக்கக்கூடியவர்களை கொண்டு வர போகிறோம், யாரும் விடுபட்டுறக்கூடாது, விடுபட்டவர்களுடைய பெயரை நீக்குவது நீக்குவது திருப்பி சேர்ப்பது, இந்த மாதிரி பெயர் கரெக்ஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த திருத்தம் நடக்கும். வாக்காளர் பட்டியலில் உள்ள சில குறைகளை திருத்தம் நடக்கும். இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு வாக்காளர் திருத்தம்னு கொண்டு வராங்க. அதில் அவங்க சொல்கிறது, தேர்தல் ஆணையம் சொல்கிற விஷயமே என்னென்னா, இது வந்து அனைவரும் வாக்களிக்கிறது, விடுபட்டு போனவர்களை கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படித்தான் பீகார்லாம் முதல் முதல்ல இந்த எஸ்ஐஆரை கொண்டு வர்றாங்க. கொண்டு வர்றப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரை வந்து நீக்கப்படுறாங்க. அவங்க சரியான ஆவணங்கள் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நீங்கள் பதிவு பண்ணவங்கள்ட்ட ஆதார ஆவணங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நீக்கப்படுறாங்க. அதை எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்க. உச்சநீதிமன்றமே நேரடியாக தலையிட்டு எதற்காக நீக்கப்பட்டீங்க, நீக்கப்பட்டவங்களுடைய பட்டியலை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்புறமா பட்டியல் கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் அவங்க வீடு வீட்டுக்கு வந்து அந்த செக்கப்பை எடுக்கிறாங்க. அந்த இது ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பேரும் இதுவும் சரியாக இருக்கான்னு பார்க்குறாங்க. அவங்க கேட்குற டாக்குமெண்ட்டை கொடுக்கலன்னா அவங்க பேரை நீக்கிறாங்க. இதுதான் பீகாரில் நடந்தது. இதில் ஒரு கோடி பேர் போனதுக்கு பிறகு அவங்க கேட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு பதிமூணு ஆவணங்கள், இது பதிமூணு ஆவணங்கள் காமிச்சு நீங்கள் வந்து திருப்பி வாக்காளர்கள் லிஸ்ட்டில் சேர்ந்துக்கலான்னு கேட்குறப்ப அதில் மிக மிக கடினமான டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க. பெர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிற்கிறப்ப பீகார் மாநில மாதிரியான ஒரு பின்தங்கிய மாநிலத்தில், பொருளாதார கல்வி பின்தங்கிய மாநிலத்தில் அவங்க எத்தனை டாக்குமெண்ட்டை கேட்பாங்க? அதில் குறிப்பாக அவங்க ஆதாரை வந்து முதல்ல வந்து அடையாளமாக எடுத்துக்கிற மாட்டோம்னாங்க. அதுதான் பெரிய ஒரு சர்ச்சையாச்சு.
நீக்கப்பட்டுட்டு திருப்பி சேர்க்குறதுக்கு ஆதாரை வந்து அடையாளம் எடுக்க மாட்டோம், நீங்கள் வந்து அது இல்லாமல் வந்து பென்ஷன் வாங்குறவங்க நிறையா விஷயத்தை கேட்குறாங்க. அது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கு நீதிமன்றம் போச்சு. நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு இப்போ கடைசியாக வந்து தேர்தல் வரப்போகுது, ஃபைனல் லிஸ்ட்டு அவங்க போட்டாங்க, இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டாங்க. இப்போ இறுதி வாக்காளர் பட்டியலை கொடுத்தாங்க. அந்த இறுதி வாக்காளர் பட்டியலையுமே இருபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்கிறாங்க. அதை எதிர்த்து டெல்லியினுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கிறாரு. அதுலேயுமே நிறைய குளறுபடிகள் நடந்திருக்குன்னு அந்த வழக்கும் பெண்டிங்கில் இருக்குது. இது SIR பீகாரில் நடந்த ஒரு இது. அது சம்மந்தமாக ஓட் சோரியை பற்றி நிறையா வீடியோவே போட்டிருக்காரு ராகுல் காந்தி, பல இடங்களில் அதை பேசிகிட்டு இருக்கிறார். இப்போ அடுத்த வருஷத்தில் ஏப்ரல் மேல ஐந்து மாநில தேர்தல் நடக்க போகுது.
ஆமாம்.
தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, மேற்கு வங்காளம் போன்ற அஞ்சு மாநிலங்களில் தேர்தல் நடக்க போகுது. இந்த ஐந்து மாநிலத்திலையுமே வந்து அவங்க எஸ்ஐஆரை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க.
ஓகே
வாக்காளர் சிறப்பு திருத்த முகாமை ஆரம்பிக்க போகிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்றைக்கி தேர்தல் ஆணையமே அதில் சம்மந்தமாக ஒரு டாக்குமெண்ட்டு சப்மிட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த மாதத்தில் நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் எஸ்ஐஆரை வந்து நாங்கள் அமல்படுத்த போகிறோம், கொண்டு வர போகிறோம், அதுக்குண்டான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரபரப்பான ஒரு பேசு பொருளாக இப்போ மாறி இருக்கு.
ஓகே.
என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கேட்க போகிறாங்க, இப்போ ஆல்ரெடி ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்களுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது, இப்போ நம்ம திருப்பி ஓட்டு போடுறாதான் என்னென்ன டாக்குமெண்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற பெரிய குழப்பத்தை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. மக்கள் பூரா ஓரளவுக்கு அது மாதிரி இன்னும் குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புதிதாக இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் வட இந்திய வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் ஒரு கோடி பேர் வாக்களிக்க போகிறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமானது. அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய
இதுதானே அன்னைக்கும் சொன்னாங்க. அப்போ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்களா இப்போ?
அது இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் வலுவாக கிளம்பி இருக்கிறது. இப்போ ஆல்ரெடி ஒரு கோடி பேர் தமிழ்நாட்டில் வாக்காளராக இருக்கிறாங்க, அவர்களே வாக்காளர் லிஸ்ட்டில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை எட்டு கோடி பேரில் ஒரு கோடி பேர் அவர்கள் அப்படின்னா பத்து பர்சன்ட், பத்து பர்சன்ட்டுக்கு மேலேயே எண்பதாயிரம் பேர் தான் வச்சுங்களேன். இது பத்து பர்சன்ட்டுக்கு மேலேயே, அது பதினோரு பர்சன்ட் அந்த மாதிரி வரும். அவங்க வந்து கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அவங்க வந்துட்டாங்க. முடிஞ்சு போச்சா? இப்போ பாஜக என்ன கணக்கு போடுறாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு பர்சன்ட் ஒரு கணக்கு காட்டுறாங்க.
ஓகே,
அந்த பதினெட்டு பர்சன்ட் கணக்குங்கிறது வந்து அது வந்து நம்ம வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்குது. ஏன்னா அந்த பதினெட்டு பர்சன்டில் ஓபிஎஸ் வாங்கின வாக்குகள், டிடிவி தினகரன் வாங்கின வாக்குகள், இவங்கெல்லாம் தனிப்பட்ட செல்வாக்கில் வாங்கிய வாக்குகள்லாம் அதிமுக லிஸ்ட்டில் சேர்த்துட்டு பாஜக லிஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டாங்க.
சரி.
அப்போ அதெல்லாம் நீங்கள் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பாஜக ஒரு நான்கு ஐந்து சதவீதத்தில் இருந்த பாஜக ஒரு ஏழு எட்டு சதவீதத்துக்கு வளர்ந்துருக்குது. அது உண்மை. பாஜகனுடைய வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஒரு எட்டு சதவீதம் இருக்கும். அதுக்கப்புறம் அண்ணாமலையெல்லாம் வந்து பண்ணதுனால ஒரு எட்டு சதவீதம் இருக்கும்.
அதிமுக நீங்கள் என்னதான் வந்து குறைத்து மதிப்பிட்டாலும் கூட அதிமுக ஒரு இருபது சதவீத வாக்கு இருக்கும். அப்போ இருபத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்தது. இப்போ இந்த ஒரு கோடி வாக்காளரை சேர்க்குறப்ப அது ஒரு பத்து பர்சன்ட், அப்போ முப்பத்தெட்டு பர்சன்ட் அவங்க வந்து மெஜாரிட்டியாக இருந்தாங்க. இதனால தான் பாஜக ரொம்ப தைரியமாக தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்னு ரொம்ப தைரியமாக அவங்க பேசுறதுக்கு காரணமே முப்பத்தெட்டு பர்சன்ட் நம்மகிட்ட கையில் இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நினைக்கிறது மட்டும் கிடையாது, அது கூட யதார்த்தமும் கூட. இது ஒரு பெரிய ஆபத்தை செய்கிறாங்க. இப்போ இந்த SIR கொண்டு வந்துட்டு அந்த ஒரு கோடி பேரை உள்ளே கொண்டு வர போகிறாங்களா, ஒரு கோடி பேரை சேர்க்க போகிறாங்களா அப்படிங்கிறதும் ஒரு வரக்கூடிய SIR அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்ப தான் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு கிளியர் கட்டாக தெரியும். வரக்கூடிய தகவல் என்னென்னா ஒரு கோடி பேர் அவங்க சேர்க்க போகிறாங்க. அப்படி பார்த்துட்டிங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி தான் ஏறக்குறைய அவங்க வந்து வெற்றியை நோக்கி போவாங்க.
ஓ.
இது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணிலாம் கிடையாது. பாஜக இந்த பக்கம் விஜய் தனியாக நிப்பாட்டி வச்சு அவர் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டை பிரிக்கிறது, புதிய வாக்காளர் ஒரு கோடி பேரை சேர்க்கிறது, அதிமுக ஓட்டுகளை தன் பக்கம் வாங்குறது, எத்தனை வேலை பார்க்குறாங்க பாருங்கள். பாஜக தமிழ்நாட்டுக்குள் கால் பதிப்பதற்கு இத்தனை வேலை பார்க்குறாங்க. எதுக்கு இவங்க துடிப்புறாங்க தமிழ்நாட்டில் அவங்க கால் வைக்கணும் அப்படின்னு? இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்தியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் பாஜக ஆளாத மாநிலங்கள். தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், அப்புறம் வந்துட்டு தெலுங்கானா, கர்நாடகான்னு ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் பாஜக ஆளாத மாநிலங்கள். அதில் இந்தியாவில் இரண்டாவது உள்நாட்டு உற்பத்தி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு எல்லா வசதியிலும் உட்கட்ட கட்டமைப்பு உட்கட்டமைப்பு வசதிகள் எல்லாத்துலேயும் வந்து முன்னிலையில் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாடு அவர்களுக்கு தேவை.
ஓகே.
தமிழ்நாட்டின் பொருளாதாரம் தேவை, மேன் பவர் தேவை, தமிழ்நாட்டினுடைய ஒரு பவர் அவங்களுக்கு கையில் தேவை. ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு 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 ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாகவும் இருக்குது. ராகுல் காந்தி மாதிரி ஆட்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் ஜெயிச்சு பாருங்கன்னு பார்லிமெண்ட்லேயே சேலஞ்ச் பண்ணுறாரு. ஒரு பக்கம் ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ, ஒரு பக்கம் தமிழ்நாட்டை அவங்க கையில் எடுத்துட்டோம்னா இங்கே மகாராஷ்டிராவுக்கு அடுத்து தமிழ்நாடு தான் ரெண்டாவது ஒரு பெரிய கேபிட்டலாக இருக்குது, வருமானம் தரக்கூடியது. அப்போ அதை எடுக்கிறாங்க. அப்போ இது அவங்க எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ளே கால் வச்சிடணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கு அதிமுகவை தன் கண் தன் வசம் கொண்டு வந்துட்டாங்க. அதில் ஒரு ஓட் பேங்க் இருக்குது. கண்ணை மூடிட்டு ஒரு இருபது பர்சன்ட் விழுகும் அந்த ஓட் பேங்க்கு. புதிய வாக்காளர் ஒரு பத்து பர்சன்ட், நமக்கு ஒரு ஏழு பர்சன்ட் இருக்குது. விஜயை வச்சு ஓட்டை பிரிப்போம், தேவைப்பட்டால் விஜய் உள்ளே கூப்பிட்டுக்குருவோம். SIR வருது, தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தல் ஆணையம் ஒன்று ஒன்று பண்ணுவாங்க கரெக்டாக. என்னென்னா ஆறு மணிக்கு பூத்து கம்பெனி பூத்தில் ஓட் போட்டு முடிஞ்ச பிறகு அப்போ ஒரு பர்சன்டேஜ் சொல்லுவாங்க, விடிய காலம் ஒரு பர்சன்டேஜ் சொல்லுவாங்க.
ம்.
அதுலேயும் ஏகப்பட்ட குளறுபடி. தேர்தல் ஆணையம், அரசியல் கட்சிகள் ஓட்டை பிரிக்கிறது, ஓட்டை ஸ்பாயில் பண்ணுறது, இத்தனை வேலையும் செஞ்சு தமிழ்நாட்டில் அவர்கள் கால் பதிப்பதற்கு உண்டான எல்லா வேலையையும் தொடங்கி விட்டார்கள். அடுத்த மாதம் அவங்க கரெக்டாக ஆரம்பிப்பாங்க. நவம்பரில் bihar election முடிஞ்சிடும். ஒட்டுமொத்த பாஜகவும் தமிழ்நாட்டின் பக்கம் திரும்புவாங்க. ஒன்று, இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்க, வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் இந்தியா தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலையும் பாஜக தொடங்கிருச்சு.
பாஜக டெல்லி இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து இதுக்கான கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க,
அவங்களும் இதில் போய் கலந்துக்கிறாங்க.
கலந்துக்கிறாங்க. அவங்க தான் ஆர்கனைஸே பண்ணுறாங்க இந்த கூட்டங்களை. வெளியில் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள், பீகாரில் இருக்கவங்க, யூபியில் இருக்கவங்க, தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதியில் இருக்காங்களோ அந்த நிர்வாகிகள் வந்து சந்தித்து அவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைமையில் தமிழ்நாடு இருக்குது.
ம்
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா எழுபது டாலர் ஒரு எழுபது டாலருக்கு நம்ம வந்து ரஷ்யாவிலேருந்து இன்றைக்கி கச்சா எண்ணெய் வாங்குகிறோம். பட் எழுபது டாலருக்கு வாங்கினா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்கலாம்.
ம் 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 ம்
முதல்ல நம்ம வந்து மிடில் ஈஸ்டில் வாங்கிட்டு இருந்த பெட்ரோலும் இப்போ ரஷ்யாவில் வாங்குகிற பெட்ரோலுக்கும் மிக மிக ரொம்ப குறைந்த விலையில் கொடுக்குறாங்க ரஷ்யா. கொடுத்தா மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு பயன் இருக்கா? இல்லை. ஒட்டுமொத்தமாக அந்த குஜராத்திகள் மட்டும்தான், குஜராத்தி முதலாளிகள் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதனால் என்ன பண்ணுறான் அமெரிக்காக்காரன், அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பொருளாதார ரீதியான ஒரு பெரிய வார் போயிட்டுருக்கு. பொருளாதார தடை போட்டு விட்டான். அதுக்கு பாதிப்பு யாருன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க தான் பாதிப்பு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடில் இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் பாதிக்க பாதிக்கப்பட்டு மூணு மாதமும் முடங்கி கிடக்கு. பல கோடி ரூபாய் வந்து நமக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியாமல் முடங்கி கிடக்கு. இதே பிரச்சனை குஜராத்திகளுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா சமாதானம் ஆயிருப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனால முடக்கி போட்டு கண்டுக்கிறாமல் இருக்காங்க. இதுக்கு எல்லாம் என்ன காரணம்? பெட்ரோல் வந்து நீ குறைச்ச விலைக்கு வாங்கிட்டு அது அந்த பெட்ரோலை ரஷ்யாவில் வாங்காத, ரஷ்யாவில் வாங்கினா அந்த காசை வச்சு அவன் உக்ரைனை அடிக்கிறான், எங்களை எதுக்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
சரி, அதையும் மீறி நம்ம எதிர்த்து நம்ம குறைந்த விலைக்கு கொடுக்குறான்னு வாங்கினா கூட பெட்ரோல் வங்கிக்கு குறைஞ்சிருக்கா?
குறையல.
உலகம் முழுக்க கொரோனா வந்து லாக்டவுனாக கிடந்துச்சு ரெண்டு வருஷம்.
ஆமாம்,
அப்போ வந்து பெட்ரோல் விலை ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அப்போ உலகத்தில் கச்சா எண்ணெய், பெட்ரோல் இல்லை கச்சா எண்ணெய். அப்போ நம்ம தான் இந்தியாவில் ஏதாவது பெட்ரோல் விலை குறைஞ்சா?
எதுவுமே குறையல.
எதுவுமே குறையல. அப்போ இந்த பெட்ரோல் வர்த்தகம்ங்கிறது ஒரு பெரிய வர்த்தகம். அதை முழுவதுமாக குஜராத்திகள் கையில் வச்சுருக்காங்க.
ம்
இது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரியது. இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே கால் பதிக்கணும். தமிழ்நாடோட இரண்டாவது ஒரு பெரிய உள்நாட்டு உற்பத்தியில் ஒரு மாநிலமாக இருக்குது. அப்போ இதை கையில் எடுக்கணும். அதுக்கு எந்தெந்த வழியெல்லாம் பண்ணுவோம்? எந்த கட்டமைப்புமே இல்லாத பாஜக இன்றைக்கி எட்டு பர்சன்ட் வரைக்கும் வளர்ந்துருக்காங்க. இப்போ அதிமுகவை தன் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து ஆட்சியை நம்ம அமைக்கணும் அப்படின்னு பண்ணுறாங்க. அதுக்கு இந்த SIR, தேர்தல் ஆணையம், அரசியல் கட்சிகள், ஒரு கட்சியை பிரிக்கிறது, ஒரு கட்சியை இது பண்ணுறது, எல்லா விதமான வேலைகளையும் அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பீகார் தேர்தல் முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டில் அவருடைய வேலையை ஆரம்பிப்பார்கள் அப்படிங்கிறது இது ஒரு விஷயம் வருது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யணும்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்களுடைய டாக்குமெண்ட்டை சரியாக வச்சுக்கணும். அதில் ஏதாவது பேர் திருத்தம் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க. உங்களுடைய டாக்குமெண்ட் ஏதாவது மிஸ் ஆயிருந்துச்சுன்னா தேடி கையில் வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் வந்து எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அடுத்த மாதத்துலேருந்து தொடர்ந்து இது சம்மந்தமான விவாதங்கள் கண்டிப்பாக போகும் நினைக்கிறேன்.
விவாதங்கள் அதிகமாக வரும்.
இது முதல் பட்டமாக முதல் கட்டமாக ஒரு ஒரு பொறி போடப்பட்டிருக்கு.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.